நடிகை கீர்த்தி சுரேஷுக்கு கல்யாணம் முடிந்து ஒரு வாரம் ஆனாலும் அவரது கல்யாணத்தை பற்றிய பரபரப்பும் சுவாரஸ்யமும் குறைந்த பாடில்லை. கீர்த்தி சுரேஷ் தனது பள்ளி காலத்தில் இருந்து காதலித்து வந்த ஆண்டனி தட்டிலை திருமணம் செய்து தனது பெற்றோர்களிடம் பெரும் போராட்டமே நடத்தியுள்ளார். இரு வீட்டாரின் சம்மதத்துடன் கடந்த பன்னிரெண்டாம் தேதி திருமணம் கோவாவில் மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது. கோவாவில் இரண்டு நாட்களாக நடைபெற்ற கீர்த்தி சுரேஷ் திருமணத்தில் தென்னிந்திய திரைப்பிரபலங்கள் தொடங்கி பாலிவுட் நட்சத்திரங்கள் வரை பெரும் நட்சத்திர பட்டாளமே கலந்து கொண்டது. கீர்த்தி சுரேஷ் கேரளாவை சேர்ந்தவர் என்பதால் மலையாள திரையுலகினர் பலர் இவர்களின் திருமணத்தில் கலந்து கொண்டனர். தமிழ் திரையுலகில் இருந்தும் பலர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். நடிகர் விஜய் மற்றும் நடிகை த்ரிஷா இருவரும் இணைந்து தனியார் விமானத்தில் சென்றனர். இது தொடர்ச்சியாக வீடியோக்கள் வெளியானதால் இணையவாசிகள் மத்தியில் கிசுகிசுக்கப்பட்டது. கீர்த்தி சுரேஷுக்கு முதலில் இந்து முறைப்படி தாலி கட்டி திருமணம் நடைபெற்றது. இது தொடர்பான புகைப்படங்கள் திருமணம் நடைபெற்று முடிந்த சில மணி நேரங்களில் கீர்த்தி சுரேஷ் தனது இன்ஸ்டாவில் பகிர்ந்தார். இவர்களது திருமண புகைப்படங்கள் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இணையமே திரண்டு நின்று கீர்த்தி சுரேஷ் ஆண்டனி தட்டில் தம்பதியரை வாழ்த்தினர். இந்நிலையில் காளிஸ் இயக்கத்தில் அட்லி தயாரிக்கும் பேபி ஜான் பாலிவுட் படம் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி தியேட்டர்களில் ரிலீஸ் ஆக இருக்கிறது. விஜய் நடிப்பில் வெளியான தெறி படத்தின் ரீமேக்கான பேபி ஜானில் வருண் தவான், கீர்த்தி சுரேஷ், வாமிகா கபி உள்ளிட்டோர் நடித்திருக்கிறார்கள். விஜய் கதாபாத்திரத்தில் வருண் தவானும் சமந்தா கதாபாத்திரத்தில் கீர்த்தி சுரேஷும் நடித்துள்ளனர். இந்நிலையில் படத்தை விளம்பரம் செய்ய மும்பையில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் நடந்தது. அதில் கீர்த்தி சுரேஷ் கலந்து கொண்டார். காதலர் ஆண்டனி தட்டிலை டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி திருமணம் செய்து கொண்ட பிறகு கீர்த்தி சுரேஷ் கலந்து கொண்ட முதல் பட விழாவாகும். சிவப்பு நிற கவுனில் அழகாக வந்திருந்தார் கீர்த்தி. ஆனால் அனைவரின் கவனமும் அவர் கழுத்து பக்கம்தான் சென்றது. மஞ்சள் கயிறால் ஆன தாலியை அணிந்திருந்தார் கீர்த்தி சுரேஷ். அந்த புகைப்படம் வீடியோ வெளியாகி வைரலாகிவிட்டது. அதை பார்த்தவர்கள் கூறுகையில், இந்த கவுனுக்கு தாலி அணியவில்லை என யார் எழுதார்? தாலிக்கான மரியாதையை கெடுக்க வேண்டாம். இது ஒன்று விளம்பரத்திற்காக அணியும் ஆபரணம் இல்லை, புனிதமான திருமாங்கல்யம். அதை கொச்சைப்படுத்தி விட்டார் கீர்த்தி என்கிறார்கள். ஆள் ஆளுக்கு விளாசுவதை பார்த்த கீர்த்தி சுரேஷின் ரசிகர்கள் கூறுகையில், நயன்தாரா மட்டும் திருமணமானதும் கணவர் விக்னேஷுடன் தேனிலவுக்கு சென்ற இடத்தில் பனியன் அணிந்து தாலி அணிந்திருந்தாரே, அப்பொழுது மட்டும் பா நயன்தாராவை பாருங்க, தங்கச் செயினால் ஆன தாலி அல்ல, மாறாக மஞ்சள் கயிற்றால் ஆன தாலி அணிந்திருக்கிறார். என்ன ஒரு எளிமைன்னு பாராட்டுனீங்க. தற்போது கீர்த்தி தாலி அணிந்தால் மட்டும் திட்டுவது சரியில்லை. நயன்தாரா அணிந்த உடையுடன் தாலி அணியலாம் என்றால் கீர்த்தி அணிந்த கவுனுடனும் தாலி அணியலாம் என்கிறார்கள். இதற்கிடையே தமிழக வெற்றி கழகம் கட்சி தலைவர் விஜய் தன் திருமணத்திற்கு வந்து ஆசீர்வாதம் செய்த புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் வெளியிட்டார் கீர்த்தி சுரேஷ். அதை பார்த்த தளபதி என்சோ தளபதியின் தீவிர ரசிகைக்கு அடித்த ஜாக்பாட், விஜய்னாவை நேரில் சென்று ஆசீர்வாதம் செய்திருக்கிறார் என பேசி வருகிறார்கள். முன்னதாக நயன்தாரா சமீபத்தில் அளித்த பேட்டி ரசிகர்களை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது.
நயன்தாரா தமிழில் தனது இரண்டாவது படமான சந்திரமுகி படத்தில் நடித்தது குறித்தும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் குறித்தும் பேசியது பலரது கவனத்தை ஈர்த்தது மட்டுமில்லாமல் பலரையும் அதிர்ச்சியடைய செய்துள்ளது. அதாவது சந்திரமுகி படத்தில் நான் நடிக்கும் போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் உச்ச நடிகர் என்று எனக்கு தெரியாது. எனது முதல் நாள் முதல் காட்சி சூப்பர் ஸ்டாருடன் தான் படமாக்கப்பட்டது. அப்போது எனக்கு ரஜினிகாந்த் எவ்வளவு பெரிய நடிகர் என தெரியாது. ஒருவேளை அவர் மிகப்பெரிய நடிகர் என தெரிந்திருந்தால் பயம் வந்திருக்கும். நட்சத்திர அந்தஸ்து குறித்த அறியாமை எனக்கு அந்த நேரத்தில் உதவியது என கூறியுள்ளார். நயன்தாராவின் இந்த பேச்சு சூப்பர் ஸ்டார் ரசிகர்களுக்கு மட்டுமில்லாமல் தமிழ் திரையுலகினருக்கே அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இதனால் சூப்பர் ஸ்டார் ரசிகர்களும் தமிழ் சினிமா ரசிகர்களும் தமிழ் திரையுலகினரும் நயன்தாராவை கலாய்த்து வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.